அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹு எல்லோருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் கடன் எல்லாம் தீர்வதற்கான சக்தி வாய்ந்த துவா, மிகவும் பிரபலமான துவா. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் இதை பலமுறை உரைத்து சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுத்த துவா. அனைத்தும் கடன் தீர்க்க அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய உண்மையான துவாக்கள். கடன் தீர்வதற்கான ஒரு சக்தி வாய்ந்த துவா துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ்களில் வருகிறது. இது கடன் சுமையால் கவலைப்படும் ஒருவர் ஒழுங்காக துவா செய்து அல்லாஹ்விடம் உதவி கேட்க உதவும். அல்லாஹும்ம இன்னி அவுசு பிகா மினல் ஹம்மா வல் ஆசன் அவுசு பிகா மினல் அஜ்ரி வல் ஹசாலி வ அவுசு பிகா மினல் ஜுப்னி வல் புஹ்லி வ அவுசு பிகா மின் ஹலாபத்தி அத்தைனி வ ஹைரிர் ராஜலீன். யா அல்லாஹ், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். கவலை மற்றும் என் துக்கம் எல்லாம் உங்களிடம் சொல்கிறேன். திறமையின்றி மற்றும் சோம்பல் ஆகியவற்றிலிருந்து நான் சோம்பல் ஆகியவற்றிலிருந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். பயம் மற்றும் கீழ்மையான விருப்பாண்மை, கஞ்சத்தனம் ஆகியவற்றிலிருந்து மேலும் மேலும் கடனின் அழுத்தத்திலிருந்தும் மனிதர்களின் அடிமைத்தனத்திலிருந்தும் எல்லாவற்றில் இருந்தும் நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும். வேறு மாதிரி இருக்கிறதல்லவா, அதனால் அப்படி கேட்டேன். இது ரியலாக இப்படியே கேட்கிறேன். யா அல்லாஹ், நான் உமக்கு ஓடை போகிறேன். கவலை மற்றும் தூக்கத்திலிருந்து நான் உமக்கு ஓடை போகிறேன். திறமையின்மை மற்றும் சோம்பல் ஆகியவற்றிலிருந்து நான் உமக்கு ஓடை போகிறேன். பயம் மற்றும் கீழ்மையான விருப்பமை, கஞ்சத்தனம் ஆகியவற்றிலிருந்து மேலும் கடன் அழுத்தத்திலிருந்தும் மனிதர்களின் அடிமைத்தனத்திலிருந்தும் உங்களிடம் ஓடை புகுகிறேன். இந்த துவாவில் முக்கியத்துவம் இது இது மிகவும் பிரபலமான துவா. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் இதை பலமுறை உரைத்து சஹாபாக்களும் கற்றுக் கொடுத்ததாக ஹதீஸ்களில் வருகிறது. இது மனநலமும் பொருளாதார சுமையும் சமாளிக்க உதவும். துவா செய்யும் போது கவனிக்க வேண்டியவை. இறைவனில் முழுமையான நம்பிக்கை. நாள்தோறும் இதை காலை மற்றும் மாலை துவாவாக உச்சரிக்கலாம். கடன் தீர்வதற்கான வழிகளை முயற்சி செய்வதுடன் இதை துணையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய காலத்தில் பலர் கடன் சுமையால் வேதனை அடைகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கடனில் விழாமல் கடனை சந்தோஷமாக தீர்க்கவும் சில சக்தி வாய்ந்த துவாக்களை கற்றுக் கொடுத்துள்ளார். இங்கே கடனை தள்ளி செல்ல அல்லது தீர்க்க சில மிகவும் பயனுள்ள துவாக்கள். கடனை தீர்த்திடும் மிகவும் பரந்த அரபி துவா. அரபி. அல்லாஹும்ம அஹ்ஃபினி பிஹலாலிகா அன் ஹராமிகா வ அஹ்னினி பி ஃபஸ்லிகா அம்மன் சிவாகா.
தமிழ் பொருள்: யா அல்லாஹ், ஹலால் நியாயமான வழியால் எனது தேவைகளை நிறைவேற்றுவித்து தடைப்பட்ட ஹராம் வழிகளில் இருந்து என்னை பாதுகாத்தருள்வாயாக. உமதருளால் மற்ற அனைவரிடமிருந்தும் என்னை தேவையற்றவனாக்குவாயாக. இது பொருளாதார சுதந்திரத்திற்கும் கடனிலிருந்து விடுதலைக்கும் ஒரு அழகான துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த மிக பயனுள்ள துவா. அபு உமாமா ஹதீஸ் அரபி. அல்லாஹும்ம இன்னி அவுசு பிகா மினல் ஹாமன் வல் அசானி வல் அஜ்ரி வல் கசலி வல் ஜுப்னி வல் புஹ்லி வ ஹலபத்தி தைனி வ ஹைரிர் ரஜாலி. மேலே நீங்கள் கேட்டது. ஆனால் இவ்விடத்திலும் இதை நினைவுபடுத்துவது முக்கியம். இதை நாள்தோறும் காலை மாலை உச்சரிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மூன்று சக்தி வாய்ந்த வார்த்தைகள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனிடம் கூறியதாவது: அலா தாலிம்கா ஹல்மாத்தி லௌஹானா அலைகா மஸ்லு ஜப்லி ஷீரி தைனன் அதல்லாஹு அன்கா. அதாவது, நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லக்கூடுமா? அவை உன்னிடம் சீர் மலைபோல் கடனாக இருந்தால் கூட அல்லாஹ் அதை தீர்த்து வைப்பான். ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ். அந்த துவா அரபி. குல் அல்லாஹும்ம மாலிக்கல் மாலிகி தூனி அல் மல்கா மன் தஷாஹு வ தன்சிஹுல் முல்கா மிம்மன் தஷாஹு வ துஇஸ்ஸு மன் தஷாஹு வ துஸில்லு மன் தஷாஹு பியதிகல் ஹைரு இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரஹ்மானுத் துனியா வல் ஆகிராத்தி வர் ரஹ்மான் தூதி மன் தஷாஹு மன் மன்ஹமா வ தம்னஹு மன் தஷாஹு அர்ஹமானி ரஹ்மத்தன் துஹ்னினி பிமா மன் ரஹ்மதி மன் சிவாஹ். தமிழ் பொருள் சுருக்கமாக, அல்லாஹு, நீ ராஜ்யத்தின் உரிமையாளர். நீ விரும்புவோருக்கு அதை கொடுத்திருக்கிறாய். நீ விரும்புவோரிடமிருந்து அதை எடுத்துக் கொள்கிறாய். நீ இரு உலகங்களிலும் இரக்கம் செய்பவன். உன்னால் யார் வேண்டுமானாலும் பெற முடியும். நீயே நீயே எனக்கு உன் அருளால் மற்றவர்களுடைய இரக்கத்தை வேண்டாதவர்களாக மாற்றுவாயாக. ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாக்கள் செய்யும் நேரங்கள்: லுஹா தொழுகைக்கு பின் காலை மற்றும் மாலை, அசர் நேரத்தில் தஹஜுத்தில் மனம் நெகிழ செய்வது மிக பொருத்தமானது. பரிதாபம், அவசர நிலை, உண்டியலை இறைத்த போது சதகா சகாயம் கூடவே செய்ய வேண்டியவை.
ஹலால் வருமானம் தேடி பிழை பிழையுங்கள். துவாவுடன் முயற்சியையும் இணைக்க வேண்டும். நேர்த்தியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் வாழ முயற்சிக்கவும். சதகா இழைபேறு கொடுப்பது கடனில் இருந்து விடுதலைக்கான வழியாகும். ஹதீஸ் ஆதாரம். முடிவில் இவை அனைத்தும் கடன் தீர்க்க அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய உண்மையான துவாக்கள். உங்கள் மனம் மாறாமல் நம்பிக்கையுடன் உச்சரித்தால் அல்லாஹ் உங்களுக்கு அவசியம் வழி செய்வான் இன்ஷா அல்லாஹ். துவாவில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.